ராஜாக்கூர் கிராமத்தில் எத்தனையோ கலைஞர்கள் இருக்காங்க. அம்மா இங்கே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரிச்சந்திர நாடகத்திலே பெரிய ஒரு சிரிபாட்டு அம்மா. இப்போ அரிச்சந்திர நாடகம் பூராமே எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, நடிகர்கள் வந்து கொண்டு வந்தாலும் கிராமங்களில் அரிச்சந்திர நாடகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம், சத்தியவான் சாவித்திரி, எத்தனையோ கதை நாடகம் இருக்குது. அதையும் வைங்க. யூடியூப் வாயிலாக அத்தனை கிராமத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நோட்டீஸை படிக்கிறேன். ஏன்னா நோட்டீஸ் படிக்காட்டா உள்ளே இருக்கவங்க நோகாமல் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ போய் பாருங்கள், பூரா வீடியோ காலில் புருஷன் கூட பேசிக்கிட்டு போய் ஜெயப்பிரியா. ஆமாம் மாமா, மைத்த புடுங்கணும் மாமா. மருதமணி எங்கே நடக்கேன்? அவன் எங்கே இருக்கேன்? ஹெச்எப் கார்த்திக் ராஜா மடியிலையா? தம்பி தம்பி என்னை மாமாவில் வாக்க வச்சுட்டாங்க போனா.
ஆத்தி அண்ணே, அந்த வேலை தானே நீ பார்க்காம இருந்த.
நீ பொத்து மயிர்மேனே. பாப்பா
டீ வந்துருச்சுனே.
பொம்பளை பிள்ளை கேட்டிருக்க, அதான் அப்படி போகிறேன். நமக்கு நீச்சல் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்போ போப்பாங்க. என்ன இடத்துல ரொம்ப நல்லா குடியே. மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு வட்டம் ராஜாக்கூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மகா முளப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நோட்டீஸ் அடிச்ச ஆளுக புரு பார்க்கல. இன்னைக்கு ஆடி 28 ஓட்டு அடித்தது எவன்? புரு பார்த்தது யாரு? முருகனும் மருதமணியா? மருதமணி தான் பார்த்துருக்கோம். ஏன்னா முட்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது, இழுத்து இப்படி பார்த்துருப்பேன். கார்த்தி என்னண்ணா நீ தானாக்க?
ஓ my God,
ஆடி 28 என்ன உனக்கு பிறந்த நாளா? சரி விடு, அடிச்சு விடு. சின்ன முத்துச்சிருப்பி எங்கள் அண்ணன் கார்த்தி அண்ணன் நல்ல மனுஷன். முடி முடி முளைக்கல. என்ன முடி முளைச்சா என்ன முடி கேட்டானே? உண்மையிலேயே முடி உதிர உதிரத்தேன் மூளை வளருமா?
அப்படியானே?
ஆமாம், இப்போ ரெண்டு காலை விட்டு வண்டியெல்லாம் ஓட்டும். கண்ணானே சிரிப்பு தாங்க முடியல. கார்த்தி அண்ணனை சொல்லிட்டோம்னா கண்ணானே கெக்க ஓடும். அதை வாரு தண்ணியை வச்சு எதில் விட்டு?
வாயில
நன்றி நன்றி நன்றி. ரெண்டு பேரும் காலையில் 4 நாள் உளுந்த படம் வாங்கிக்கோங்கப்பா. வாயில விட்டோம் சொல்லி ஏன்டா கேவலப்பட்டவங்க அது சும்மா. இன்றைய தினம் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை சரியாக 10 மணி அளவில், 10 மணிலாம் கிடையாது, 12:15 மணி அளவில் ஒத்தக்கடை உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் தலைமையிலும் இந்த தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் பங்கு பெற்று இந்த மலையின் பாராமல் இந்த உள்ள சிமெண்ட் மூடை அடுக்கி வைத்திருந்தாலும் ஓரமாக உட்காந்து ஒரு சார்ஜ் பவுடர் போட்டு நடிக்கக்கூடிய நாடகம் எல்லாமே போட்டிருக்கிற.
எல்லாமே இதுல இருக்கானே.
எவன் உத்தமனா அவனுக்கு தெரியும், தெரியுதா?
தெரியுதுனே.
மூடிக்கிட்டு உட்காரு. கதம்பம் காமிக்ஸ் எப்படி
<laughs>
இருடா முண்டை. அவன் போகிற வேகத்தை பார்த்தா எப்படியும் டீ செலவு மட்டும் 12,000 கொண்டு வரலன்னு என்னன்னு கேளு. அவன் பொம்பளை ருசி கண்டுட்டேன், இன்னும் கொண்டு போய் இறைச்சிருவேன். டீ இல்லைன்னு சொன்னா கூட அவன் மாஸ்டர் ஆயிருவேன். போயா ராத்திரி டர்ரு புருன்னு. உண்மையிலேயே டீ சாப்பிட்டேன், கொல கொலன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ கூட்டத்தை பார்க்க பார்க்க ஓசை விட்டுருப்பாப்புல உள்ள
கொல கொலன்னு இருந்துச்சு.
ஓசில் விட்டு பச்சை தண்ணியாக இருக்கேன். அதில் 2 பேரும் தூக்க வரிச்சல குடிச்சு விட்டு பூஸ்ட் சூப்பர்னு. இதில் என்ன சொல்ல வரேன்னா, யாருமே எந்த தொழில் பண்ணாலும் அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்களா? எங்கள் விஜய் அண்ணே டீ கடை வச்சிருக்கு, போய் பாலமேட்டில் போய் இருக்கிற ஆள் பூரா, விஜி வடை கடையெல்லாம் போட்ட டீ எப்படியும் ஒரு நாளைக்கு 10 ரூபா நிற்குமா? அது என்ன சொல்லுவான், என்னத்த டீ தூள் பூரா கடந்தேன், அப்புறம் எதுக்கு டெய்லி 4 மணிக்கு திறந்து வைக்கிறேன்? அதே மாதிரி ஜேசிபி ஓட்டுற ஆள்கிட்ட போய் கேளு, 1க்கு 2 ஜேசிபி ஓடுது, டெய்லி மணிக்கணக்காக ஓடுது உங்கள் வண்டி, பார்த்தேன் பைபாஸில். என்னத்த டீசல் வாங்க காசு இல்லைன்னா டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கான். இதில் என்ன தெரியுதுன்னா, கற்ற தொழிலை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம். கற்றுக் கொடுங்க. நீ என்ன தொழில் பண்ணுற, கைதற்றி என்ன சீட்டு விளையாடுவ, அதை கற்றுக் கொடு. அவன் வடக்கு வடக்குன்னு தாலி குடும்பத்தோட உதயட்டான். அரே இது என்னடா தீபாவளி புசுவான மாதிரி.
ஆமாண்ணே,
எப்பா ராசா கூருக்கு பழத்தை பாதுகாப்பு வேணும்யா ஐயா.
பணத்தை பார்த்து
ஏன்னா உங்களைத்தையும் சொல்றேன், நீங்க இங்கே வந்திருக்கியா புரு புருண்டுது.
புரு புரு.
ஏன்னா இந்த மலையில இபி வயர்மேனுக்கு தான் ரொம்ப நன்றி. வயர்மேன்லாம் மேலே ஏறி நமக்காக வயரை பிரித்து அடிக்கிறது இந்த ஈர நேரத்தில் பெரிய உதவி தான். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி வட்டி கொடுக்குற ஆளுங்க இருந்தீங்கன்னா வட்டிக்கு விடுங்கய்யா, குறைஞ்ச பைசால விடுங்க.
ஆமாண்ணே.
ஏழை வாழையில பார்த்து 1 பைசா 2 பைசா கொடுங்க. எங்கள் ஊரில் ஒரு ஆள் செம்பரி ஆடு பற்றிக்கிட்டு இருந்தேன், என் பாட்டுக்க பற்றிக்கிட்டு இருந்தேன். வருஷத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம் கிடச்சி. அதை 4 பேர் தூண்டி விட்டேன். என்ன வெயிலையும் மழையிலையும் சீக்கு வந்தால் மொத்தமாக அடிச்சு போகிறோம், மொத்தமாக விற்று விட்டு வட்டிக்கு அலைகிறாங்க குர்றான்ட்டேன். இவன் எல்லா ஆட்டையும் 5 லட்ச ரூபாய்க்கு விற்று 1 பைசாவுக்கு விட்டேன். அதில் ஒரு ஆள் வந்தேன், என்ன வட்டிக்கு விடுற, என்ன 1 பைசா போடா மானாமதுரையில் சீசின்னு தர்றாங்க 2 பைசாவுக்கு. உடனே அவன்கிட்ட இருந்து வாங்கி 2 பைசாவுக்கு விட்டேன். அதில் ஒரு ஆள் மெட்ராஸில் வந்து தூண்டி விட்டேன், 5 பைசாவுக்கு சீசின்னு திருறாங்க, 5 பைசாவுக்கு விட்டேன். ஒரு ஆள் நல்லா கோட் சூட்டோடு வந்தேன். வந்து இங்கே ஆடு மேய்க்கிற அழகர் வீடு எது? நான் தாங்க. வட்டிக்கு வரியாமல? ஆமாங்க. எவ்வளோ வச்சுருக்க? ஒரு 5 லட்சம் வச்சுருக்கேன். 2 மாதம் தான் 30 லட்சம் தர்றேன் அப்படின்னு இருக்கேன்.
காளியாத்தா மாரியாத்தா கருப்பெங்கருப்பெல்லாம் கும்பிட்டு விபூதியெல்லாம் காட்டி சூடம் காட்டி உருண்டு 20 லட்சத்தை கொடுத்துட்டேன். கொண்டு போனவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி படுத்துக்கிட்டேன். இவனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இப்போ சுடுகாட்டில் படுத்துட்டேன். ஏய் காசு லேசு கிடையாது, காசா லேசா கடைசியில் காசா லேசா சோலி முடிஞ்சு. இந்த வந்துட்டேன் இறச்சிருவேன். டீச்சரை மட்டும் இவன் திருவிழா முடிகிறதுக்குள்ள 2 லட்சம் கொண்டு வரலைன்னா என் காசை அறுத்துக்குவேன். என்னப்பா செட்டு ஓனர்னா ஏற தம்பி ஒன்று ஒன்றா போய் வாங்காதடா, பாய்லரை கொண்டு வந்து இங்கே வச்சு போடுறா, சோழி முடுறா. எதில் விட்டேன்?
வாயில.
இவன் திருந்த மாட்டேன் ப்ரோ, இந்த குண்டு போய் திருந்தவே மாட்டேன். கதம்பம் காமிக்ஸ் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். பட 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 பட. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, 3.25 கிலோ எலும்பும் 12.25 கிலோ சதையும் ஒரு நல்ல கலைஞன். திருப்பத்தூருக்கு அங்கிட்டு பைபாஸில் வண்டி நிப்பாட சொல்லி மருதமணி அண்ணன் ஒன்றுக்கு இருந்துச்சு. 2 கிட்னியில் ஒரு கிட்னி மூத்திரத்தோடு வந்து கீழே விழுந்துருச்சு.
என்ன சொல்றிய?
ஆமாடா, திருப்பி அந்த செம்மண்ணை ஊதி விட்டு இப்போ வெப்பி தூக்கி போட்டு ஒட்டி வச்சிருக்கேன். ஆனால் நகைச்சுவை திறம் கொண்டவன் மேடைக்கு வந்தாலே மக்கள்லாம் சிரிப்பீங்க. எங்கள் அண்ணே காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்து கொண்டவர். உடம்பிலே பெருத்திருந்தாலும் தத்தக்கு புதக்கு என்று மேடையிலே உழைப்பேறியக்கூடிய சட்டி கலப்பு ஓனர் மயன் எனது அன்பு தம்பி தொண்டி அருகாமல் உள்ள கொண்டி அடிக்காத காலங்கண்டு அந்த தண்டியா இருக்கானடா, எச்சப்பு மாடு மாதிரி இந்த அண்ணாச்சி அவன் வாயை பார்த்தா நெய் வடிகிற மாதிரி பேசுவான். தொண்டி அருகாமுள்ள திணையத்தூர் மண்ணின் மைந்தன் என் அன்பு தம்பி. ஏய் அவன் எம்பிப்பா, எம்பி
அண்ணே என்ன எந்த தொகுதிக்கு எம்பி?
மைத்த புடுங்க ஆத்தா பே இன்சில எம்பி. எம்பி கார்த்திக் ராஜா அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நகைச்சுவை நடிகைகள் உண்மையிலேயே இந்த குளிர் நேரத்துக்கு அப்படி பொம்பளையே தான் வரணும். ஒன்று நமிதா, என்ன நமிதா கவக்கம்பு வெட்டியே முறிஞ்சு போவேன். சூப்பர்.
உள்ள சிரிக்கிறத பாரு.
ஆனால் வெளியே வந்துட்டா இளைஞர்கள் பூரா நீர் கசிவு ஏற்படும். ஆமாப்பா, அப்படி ஒரு லேடிஸ் தான்.
நீர்க்கசிவுன்னா என்னண்ணே?
என்னப்பா லைட் அடிச்சு பார்த்துட்டு வா போடா வெண்ண பையனே.
நீர்க்கசிவுன்னா என்ன?
ஆனால் அவ்வளோ ஒரு திறமையான பாடகி, பேச்சாற்றல் நிறைந்த ஒரு நகைச்சுவை நடிகை திருச்சி விஜய் அவர்கள் ஒரு நகைச்சுவை நடிகை.
அதுக்கு அடுத்தபடியாக சிரிப்புலையும் சரி, உடம்பு வாகலையும் சரி, செம்ம ஃபிகர்.
அப்படியானே?
ஆனால் ரெண்டு பொம்பளையும் அடுத்த மொட்டாட்டிதான் கூட்டு வச்சோம். காலையில் திருப்பத்தூரில் புருஷன் வண்டியை ஸ்டார்ட் பண்ண மணிக்கு புரு புருன்னு நிற்பேன். நாங்கள் மூஞ்சியை பார்த்துட்டு போய் தெருவில் தெரிய வேண்டிய. எங்கள் புதுகை ஜெயப்பிரியா அவர்கள் மற்றும் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்து வேற இடி விழுகிற மாதிரி அடிக்கிறாங்க. அப்புறம் ஆறு மணிய கலையரசு பின்பாட்டு இசை அமுது பாசத்துக்குரிய அன்பு தம்பி, உண்மையிலேயே திறமையான கலைஞன். ராஜாவுக்கு ஒரு மண்ணுக்கு போன வருஷம் வந்த, இந்த வருஷம் வந்த, தொடர்ந்து நீ வரணும்.
சந்தோஷம்.
அதே இடத்துல உட்காந்துக்க, இடம் பிடிச்சிக்க.
சரிங்க.
புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் 6 மணிய பின்பாடல்.
தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. இந்திராணி பெத்தது புள்ளே,
அது இந்தியாவின் வாசனமுள்ள,
இந்திராணி பெத்தது புள்ளே,
அது இந்தியாவின் வாசனமுள்ள.
சொத்து 10 கோடி இருந்தும் அதுல பற்று வச்சு வாழ்ந்ததும் இல்லை. வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா? வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா? மானத்துக்கு உசிறு பெருசா, போசுப்பட்ட கஷ்டத்துக்கு நாடு பெருசா. தங்கமே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க.
ரெண்டு கண்ணுங்க அது தேவரையா போதுதானங்க. சொல்லுங்கண்ணே.
தலைவர்களும் எத்தனை பேரு, பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு?
எப்படி?
தலைவர்களும் எத்தனை பேரு, பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? மனுஷனுக்கு ஆசைகள் நூறு, இவங்க மனசினிலே ஆசைகள் ஏது? நாட்டுக்கு விடுதலை எல்லாம் அந்த நல்லவங்க கஷ்டம்தான் ஐயா. நாட்டுக்கு விடுதலை எல்லாம் அந்த நல்லவங்க கஷ்டம்தான் ஐயா.
விடுதலைக்கு பின்னே இப்பத்தான் பலர் வேஷம் போட்டு கெடுக்கிறாங்க ஐயா. அன்னமே போசு ஐயா தேவ பாருங்க, அவர் நாட்டுக்கு தான் ரெண்டு கண்ணுங்க, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க.
அது தேவரையா போசுதான் அங்க. ஆமா,
வெள்ளை என்ன தேவரையா பேசி எரிச்சாரு.
அத போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு.
ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க.
ரெண்டு கண்ணுங்க, அத தேவரையா போசுதானுங்க. ஆமானே, ஏ தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அத தேவரையா போசுதானுங்க.
தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க.
அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கவான் கோடையடி குமரன் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் கோயில்பட்டியை சேர்ந்த சந்திரன் சந்திரன் மிருதங்கத்தை. பிராதர் கோழி கடை வச்சவன் தீபாவளிக்கு இப்படித்தான் ஒத்தக்கட்டையை போட்டு வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒத்தக்கட்டையை போட்டு வெட்டிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்க நல்லா இருப்பா. பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர். உண்மையிலேயே புதுக்கோட்டை ஏ.கே. அருள் அப்படின்னா Dubai
Dubai main road, Dubai குறுக்கு சந்து, துபாய்.
துபாய் சுகுமாரன் 1001ன்னு போட்டு வச்சிருக்கேன்.
அதானே கேக்ரான் மேக்ரான் கம்பெனி.
சரி, 101. துபாய் யார் துபாயில் இருக்கா? சுதாகர். சரி, யாரோ இருந்தா சரி, கோடால் தேலம் கொண்டு வர சொல்லு, பொண்ணுக்கு நல்லா வெட்டுக்காயத்தை கேட்கும். நன்றி. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி எத்தனையோ ஆல்ரவுண்டை பார்த்துருப்பீங்க. ஒரு ரெண்டே ரெண்டு வச்சுக்கிட்டு இப்படி தகரத்தை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. புதுக்கோட்டை அருள்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்க சாமானை பூரா அள்ளிட்டு வந்துடுவேன். இங்கே பாருங்க, பிள்ளைக்கு அடிக்கிற பான்ஸ் பவுட்ரு, மாட்டு முளைக்குச்சி, அங்கிட்டு பாரு கடுகு உளுந்து ஓடுற டப்பா, மாவு செழிக்கிறது, மண்டி ஓடு இருக்கும்போது எனக்கு மொங்கு குடிக்கிற மாதிரியே இருக்கிறா.
சைக்கிள் பில்லு.
புதுக்கோட்டை ஏ.கே. அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார்கள்.
எங்கே?
ஐயா, இந்த இன்னொன்று வச்சிருப்பீங்க முகர கட்டை, அது பேரடா மோகர் சிங்.
அண்ணே மோர்சிக்குனே.
எல்லாரும் பாருங்க, இதை பார்த்தா உங்களுக்கு வந்து விரால் மீன் தூண்டி முள்ளு மாதிரியே தெரியும். அது கிடையாது. சீர்காழி கோவிந்தராஜ ஐயா பாடும் போதெல்லாம் இந்த இசைக்கருவி இல்லாமல் நிறைய பாட்டு பாடியிருக்க மாட்டார். டியூன் டியூன் டியூன்னு. இது எங்கெங்கே கிடைக்கும்னா மதுரை, சென்னை, ஹைதராபாத் பெரிய ஊர்களில் தான் கிடைக்கும். என்கிட்ட உள்ளே வந்து வாங்கிக்கலாம், வெறும் 20 ரூபா தான். ஏன்னா இவன் ஜாமியை விற்றா என்ன பண்ண போறேன் ஐயா? அதில் டீன் டீன் பண்ணியா? வந்த மழை நிக்கலையே, மழை தானே நிக்கலையே, மழை பெஞ்சு பொழப்ப கெடுக்குது, என்ன செய்ய ராசாத்தி?
இதை நீங்கள் யாரும் வீட்டில் முயற்சி பண்ணாதீங்க.
ஏப்பு என்னையா?
அப்புறம் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்க 17 வருஷம் ஆகும். உதற ரெண்டாக வெட்டி போடும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அது. அதற்கு அடுத்தபடியாக வேற எதுவும் வச்சிருக்கியானே? போதும் போதும் போதும்டா போதும்டா போதும் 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 போதும். ஏய், உனக்கு போய் பாண்டி உள்ள பசை ஏற்றி விடு, அரைஞ்சு விடுவேன்.
12 மணி சங்கு ஊதிருச்சுனே.
என்னடா சங்கு? பெருமாளுக்கு உகந்ததே சங்குதான். இந்த சங்கு சத்தம் வந்தவனதே மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா மரணத்தின். சீக்கிரம் பொறு பொறுன்னு வா, காசை வாங்கிட்டு போயிடுறேன் வா ப்ளீஸ். ஓகே.
சீக்கிரம்
இங்கே சிறந்த முறையிலே சீன்றால் அமைத்துக் கொண்டிருக்கும் நீலகண்டே.
ஆத்தி
வாழை மரமே ஒடிஞ்சிரும். ஆ போடு தம்பி, கேவலப்பட்ட மேனே இங்கே வாவே. நீ அரைச்சனா என் ஓவர்லேயே பிடிக்காத, வீட்டுக்கு போயிட அரைஞ்சு விடுவா. உன்னை யார் இவ்வளோ ஸ்பீடாக போட சொன்னது? உனக்கு ஏற்கனவே நரம்பு தளர்ச்சி. வெட்டி வெட்டி இருந்துச்சுன்னா இந்நேரம் 108 கூட முடியுமா? டிரைவர்லாம் தூங்க வேணாமா? வா. புதுக்கோட்டை நீலகண்டன் சீன் தாளம் சொல்லும் போது இந்தா இது அதிகம். போய் மண்டி ஓட்டு வாமா பண்ணு. போ, நல்லா மண்டி ஓட்டு வாமா பண்ணு. ரெண்டே கால போல கேட்பேன், மறுபடியும் போட்டு காமிக்கணும். அவ்வளோ பெரிய ஜோக்கு இல்லைடா, பிறகு தெரியும். என்ன விழுந்து விழுந்து திரிக்கிற கொடாப்புல ஆடுகளான்ற மாதிரி மயிரை புடுங்கு தள்ளு. ஏன்டா
வண்டி போட்டு வா.
இல்ல அது தீவிர பயிற்சி. செல்ல தெளிவாக இங்கே ஒலி ஒலி மலையின் பாராமல் இங்கே ஒலி ஒலி அமைத்து டீசல் வாங்கிட்டு வந்து இல்லைப்ப கணக்கில் எழுதி வச்சுக்கணும். டீ வாங்கிட்டு வா. ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சின்ன ராஜா கோர் மண் கண்டெடுத்த சூர்யா, சூர்யா ஆடியோ சின்ன ராஜா கோர். சூர்யா மைசட்டு இதுதாம்மா, சின்ன ராஜா கோர் சொந்த ஊருமா. சூர்யா மைசன் சின்ன ராஜா கோர் அருமையான ஒளி ஒளிதான் சூர்யா மைசட்டு இதுதாம்மா. சாக்கு சாக்கு பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சக் சக்.
சாக்கு சாக்கு சாக்கு. எங்க சூரிய மைசன் சின்ன ராஜகுரு ஊரெல்லாம் பார்த்துட்டான்.
அதுக்கு
மைத்த புடுங்கு. பாட்டு முடிஞ்சு வச்சுடா கேவலப்பல.
இல்லனே எக்கோனே.
உண்மையிலேயே அருமையான மைக் செட். ஏன்னா மற்ற ஊர்ல எல்லாம் மைக் செட்டு மழை பெய்யுது ஆம்பளை பாரு இதாகி போகும் எருத்து வரும்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த தார் பாய்க்கில் ஒருத்தன் முங்கி முங்கி எந்திரிக்கிறேன், எனக்கு கம்மாயில் உள்ள முக்கிளிப்ப மாதிரி இந்தா அவனை அப்படி பார்த்தோம்னா இந்தா. ஆனால் உண்மையிலே இந்த பாசத்துக்கு அடுத்த பிறவின்னு வந்தால் கூட அந்த ராஜாக்கூர் சின்ன ராஜாக்கூர் மக்கள் பாசத்துக்கு இணையாகாது. ஆள் சித்தப்பா உள்ள அடக்கேன் மருதமணி இருந்தா சுண்டி இழுத்துருவேன். எதில் விட்டு இவங்க திருந்த மாட்டாங்கய்யா, இவங்க திருந்தவே மாட்டாங்க.
வாயில.
அதற்கு அடுத்தபடியாக நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் ராஜாக்கூர் மற்றும் சின்ன ராஜாக்கூர் கிராம பொதுமக்கள். நாடகத்தினுடைய அமைப்பாளரும் ஆடி 28 இந்த நாடகம் அமைச்சிருக்கேன். கார்த்தியை நான் என்ன செய்யறதுன்னே தெரியல.
ஆடி 20
இதில் எங்கள் அண்ணன் சூரிய அண்ணே உனக்கு மேனேஜர் பதவி வேற கொடுத்துருக்கு. அங்கே கணக்கை வந்து டிசம்பர் 27 எழுதி சிச்சுக்க. நாடகத்தினுடைய அமைப்பாளரும் பாரு எங்கள் ஆத்தா சிரிக்கிறாங்க வேறு அங்கே கொடையை பிடிச்சிக்கிட்டு 28ன்னு போட்டதே அவன் அங்கே பேசிருங்க நேரம். ஏன்னா எத்தனை 28 போடலாம், ஆடி 28 கிடைக்காத ஒரு தேதி. எதில் விட்டேன்?
வாயில.
உங்கள்கிட்ட பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் எங்க வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணித்தேவருடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம்
கருப்பா
கருப்பேன் உன் எல்லையில பார்க்கிறேன், திக்கு திக்குன்னு எரிய மாட்டியா? பேமெண்ட் கிளம்பி ஒன்றும் பண்ண முடியல, இவங்களை வச்சு மேய்க்க முடியாது.
கருப்பா கருப்பா திக்கு திக்கு.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தால், எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR Anbalayam என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் MK Radhakrishnan பபுனுகாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் இந்த டீ வாங்குற போனவன் அவன் எரிச்ச தாங்காம முடிக்கிறேன்.
நீ போட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடோ, தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ நீ தங்க கட்டி சிங்க குட்டி அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. எங்க ரதா அண்ணே, எங்க ரதா அண்ணே, தங்க குணம் நல்ல குணம் கொண்ட ரதா அண்ணே. எங்க ரதா அண்ணே, எங்க ரதா அண்ணே, தங்க குணம் நல்ல குணம் கொண்ட ரதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் ஒரு சொத்து சுகம்தான், உங்களுக்கெல்லாம் ஒரு செல்வ மகன்தான். எங்க ரதா அண்ணே, எங்க ரதா அண்ணே, தங்க குணம் நல்ல குணம் கொண்ட ரதா அண்ணே.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா எத்தனையோ பேர்த்துக்கு பசியை போக்குனவர், எத்தனையோ குடும்பத்துக்கு விளக்கேற்றி வைத்தவர். அவர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நினச்சிக்கிறேன் தம்பி. நன்றி நன்றி. நீங்கள் எல்லாம் நினைப்பீங்களாம், பெட்டிக்காரனை 16 போடா வெண்ணமைன்னு MKR வஞ்சார். ஆனால் அந்த தம்பி அண்ணனுக்காக பொட்டு வச்ச தங்க குடம் பாடணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அவன் அதுக்காக பாடலை. நான் நம்ம பாண்டி கோயில் இருந்தங்கிட்டு வர்ற ரோடு இருக்குல்ல, கருப்பாயூர்னு, அங்கனே அந்த மானாமதுரை வண்டிலாம் நிற்கும்ல, அங்கே ஒரு பேக்கரி இருக்குது, அங்கே மொச்சப்பயிரும் கேசரி நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதை எப்படி வாய் தெரியாண்டு இந்த சாங்கு என் பாடினேன், உங்களுக்கு தெரியாதுங்கய்யா. இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வாழ்த்துக்கள். நான் போயிட்டு வரேன். காவல்துறை அதிகாரி ஐயா, தொடர்ந்து உங்கள் பணியை செய்யுங்க. சில பேர் ஹெல்மெட் போடாமல் வந்துட்டு பொண்டாட்டி பிரசவத்துக்கு சேர்த்த முடிவேன். அவன்லாம் தீவிரமாக ஆஸ்பத்திரிக்கே போயிருங்க. தாலி ஏறி லைசன்ஸ் இருந்துச்சு, நேற்று குளிக்கும் போது சட்டிக்குள்ள நனைஞ்சு வச்சுட்டுவேன், சட்டியை புரட்ட சொல்லுங்க. சரி, இதே என்னால் முடிஞ்ச விழிப்புணர்வு. அதே மாதிரி இளைஞர்கள்லாம் திருவிழா டயத்தில் ஒரு வண்டியில் 7 பேர் 8 பேர் போங்க பைக்கில். இதில் நல்லா நான் கவனித்து பார்த்துருக்கேன். நாடகத்துக்கு இன்றைக்கி MKR நாடகம் மாமல்ல ராசாக்குள்ள, ஏ மச்சான் என்னையும் கூப்பிட்டு போயிரு மச்சான், ஏ காற்று இல்லையா வீடு பின்னாடி வீடு கோட்டம்யான்டுவேன். அவனுக்கு ஒரு கட்டிங்கை ஊற்றி விடுவேன். என்ன மயிர் கோட்டம், இன்னும் 5 பேர் கூட ஏறு போலீஸு. இந்த காவல்துறையை எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏ போலீஸ் அங்கே நிப்பாப்பா, ஏ எங்கள் சித்தப்பா எசப்பா, திருப்பத்தூரில் எங்கள் சித்தப்பா எச, நீ வா அப்படின்னு. ஆனால் மறைச்சவனே அவன் தான் முத கையில் இறக்கி விடுவேன். நான் ஒரு ஊரில் அப்படி என்ன சொல்லிவிட்டேன், ஐயா இவனை நீங்கள் கை வச்சீங்கன்னா உங்கள் சித்தப்பா எசைன்ட்டேன். உங்கள் சித்தப்பா பேர் என்னடா? இல்லைங்கய்யா மொதல் இருந்தாருங்கய்யா. ஆமாம் இப்போ மொதல் இருந்தாருங்கய்யா, இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாருங்க, பால் பண்ண வச்சுருக்காருங்க. ஆ இல்லையா. ஆனால் காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு உண்மையிலேயே நல்லவர்கள் தான். அவங்களுடைய கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவர்கள் மேலே பழி போட வேண்டாம். வண்டிக்கான அத்தனை ஆதாரத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை பொறுத்தளவு நண்பர்களே நண்பர்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் திருப்புற, பின்னாடி வர மட்டார்னு முட்டி அதுக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து. நீ வந்து இண்டிகேட்டர் உடஞ்சி வச்சு 800 ரூபா விடு, நீ 300 ரூபா விடு, தேவையே இல்லை. எல்லாருமே அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தளவு பார்க்கக்கூடிய அத்தனை வேலையுமே புனிதமானவை. அவங்கவுங்க தொழில் எல்லாமே பெருசுதான். ஆடி 28 நாடகம். ஹலோ,
ஆடி
ஒரு மலை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோடு.
அடுத்த வரி நீ பாடு.
வாங்கி பாருண்ணே.
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி,
படைத்த பிரம்மனையே,
படைத்த பிரம்மனையே,
உன் படைப்பில் பிழை இருக்கு,
உன் படைப்பில் பிழை இருக்கு
என்று சொல்லி மண்டையில் மடார்னு கொட்டி,
என்று சொல்லி மண்டையில் மடார்னு கொட்டி. கரெக்டா பாடிட்டேனே
நீ கூட இருந்த பாடினியா பாத்தியா?
அண்ணே.
மண்டையில் டம்முன்னு கொட்டி,
மண்டையில் டம்முன்னு கொட்டி. ம் ம்
வரி தெரியாம மத்திய முடங்கிக்கிட்டு இருக்கியா? சிறையில் அடைச்ச முருகன் சாமி சாமி,
சிறையில் அடைச்ச முருகன் சாமி சாமி,
தள்ளாத வயதினிலே,
தள்ளாத வயதினிலே
அவை கிளவிடம்,
அவ்வை கிளவிடும்,
சுட்டவள உனக்கு வேணுமா,
சுட்ட பழம் உனக்கு வேண்டுமா,
சுடாத பலம் உனக்கு வேண்டுமா
சுடாத பழம் உனக்கு வேண்டுமா
என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி சாமி
என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி,
பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.